அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மொத்தமாகவே 1 ஏக்கர் 70 சென்ட் இருக்குது. 2 ஏக்கருக்கு 30 சென்ட் தான் வந்து குறைவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இது ஒரு மானாவாரி விவசாய பூமி. எப்போதும் வென்றான் பைபாஸ் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் சிங்கிள் கட் ரோட் பேஸில் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. சரியாக எப்போதும் வென்றான்ங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 1 ஏக்கர் 70 சென்ட் இருக்குது. 1 ஏக்கரோட விலை 13 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு எல்லாமே நிறைய பேர் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி நம்பர் கேட்குறீங்க. அந்த இடம் வித்துருச்சுன்னு தான் நம்பர் எடுத்திருப்போம். நிறைய பேர் இடம் பேர் சொல்லலைன்னு சொல்கிறீங்க. அந்த இடம் வித்துட்டங்காட்டிக்கு தான் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணியிருப்போம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.